15 ஆண்டுகால திரையுலக வாழ்க்கையில் மக்கள் மத்தியில் அவர் திமுகவுக்கு ஏற்படுத்தி கொடுத்த புகழும் வளர்ச்சியும் எண்ணில் அடங்காது. இயக்குனர் கே. சங்கர் இயக்கிய குடியிருந்த கோயில், சந்திரோதயம், கலங்கரை விளக்கம் படங்களில் உதய சூரியன் சின்னத்தை பாடல் காட்சிகளில் இடம்பெற செய்திருக்கிறார். அடிமை பெண் படத்தில் உதயசூரியனை தன் மார்பில் பச்சை குத்தியதாகவே காண்பித்து பாட்டாளி மக்களின் இதயங்களில் உதயசூரியனை பதிய வைத்தார். இப்படி அவர் செய்ததையெல்லாம் யார் மறந்தாலும் அறிஞர் அண்ணா உண்மையை உணர்ந்து திமுகவுக்கும் மக்கள் திலகத்துக்கு உள்ள தொடர்பை சொல்லிக் கொண்டிருந்தார். எம்ஜிஆர் முகம் காட்டினாலே விழும் ஓட்டுகளின் எண்ணிக்கையை கூட அவர் சொல்லியிருக்கிறார். மரத்திலிருந்து தன் மடியில் விழுந்த கனியை எடுத்து இதயத்தில் பத்திரமாக வைத்துள்ளதாக கூறினார். அப்படிப்பட்ட எம்ஜிஆரை அண்ணாவுக்கு பிறகு வந்தவர்கள் நன்றி கெட்டத்தனமாக மறந்துவிட்டார்கள். ஆனால் அண்ணா திமுகவாக தோன்றி எம்ஜிஆரை கைவிடவில்லை.